அனைத்து ஊழல் நபர்களுக்கும் பத்திர நபர்களுக்கும் காலை வணக்கம் நேற்றைய தினம் மாண்பு மத்திய உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களை அவருடைய இல்லத்தில் இரவு ஒன்பது மணி அளவில் சந்தித்து தமிழ்நாட்டுக்கின்ற அரசியல் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசு அகற்றப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் அழைச்சிட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி பல கட்சிகள் பேச சேர இருக்கணும் வலுவான கூட்டணி அமைக்கப்படும் என்னுடைய கூட்டணி வெற்றி கூட்டணியாக அமையும் அழைந்த சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற தலை வீழ்த்தி நம்முடைய கூட்டணி அதிக இடமில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க முடியும் தெரிவிக்கின்றோடு திரு ஸ்டாலின் அவர்கள் அண்மையில அளிக்கப்பட்ட கோயில் திட்டம் என்ற ஒரு அறிவிப்பை அறிவித்துகிறார் இது அரசு ஊழியர்களை ஏமாற்றக்கூடிய ஒரு நாடகமாக பார்க்கப்படுகிறது ஏற்கனவே பழைய ஓய்வு திட்டத்தில் அரசு பங்களிப்பு இல்லை ஓய்வுத் திட்டத்தை தான் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொது போது திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வுத் திட்டத்தை நிறைவேற்றப்படும் என்று அறிவிப்பை வெளியிட்டார் அதைத்தான் அவர் வலியுறுத்தி போராட்டம் நடத்திவிட்டார்கள் அவர் போராட்டத்தை கையில எதிர்த்தவுடன் திராவிட முன்னேற்ற கழக அரசு ஒரு நாடகத்தை இப்பொழுது அரங்கேற்ற புதிதாக உறுதியளிக்கப்பட்ட ஓய்வு என்ற ஒரு அறிவிப்பு வெளியிட்டு அரசு ஒரு இலக்கியம் ஏமாற்றப்பட்டது இன்றைக்கு ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டம் மத்திய அரசு அறிவிக்கப்பட்ட திட்டம் அது வடிவத்தில் தான் இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழக அரசு அறிவிக்கப்பட்ட உறுதியளிக்கப்பட்ட ஊதிய எந்த வேறுபாடுமே இல்ல அதுல பேரை மட்டும்தான் மாத்தி மாத்தி வச்சிருக்கிறாங்க மத்திய அரசு அறிவிக்கப்பட்ட பென்ஷன் திட்டம் பிரைஸ் ரிடக்ஷன் விலைவாசி புள்ளி இவர்கள் அறிவிக்கப்பட்டது தற்போது புதிய அகவணைப்படி அது ரெண்டு தான் பெயர் மாற்றம் இரண்டாவது பழைய ஓய் திட்டத்துல பத்தாண்டுக்கு ஒரு முறை கே கம்படி ஊதிய குழு பரிந்துரை பத்து ஆண்டுக்கு ஒரு முறை ஊதியம் உயர்த்தி வழங்கப்படும் அரசு அதன் அடிப்படையில் பென்ஷன் மாற்றி அமைக்கப்படும் ஆனா இப்பொழுது அறிவிக்கப்பட்ட அந்த அறிவிப்புல அது இடம்பெறலை பழைய ஓய்வு திட்டத்தில் அது இடம்பெற்றுது அது அரசு உலக பாதிப்பு ஏற்படுத்துகிறது ஆக நாவிட முன்னேற்ற கழக அரசு அறிவிக்கப்பட்டது அரசு உலகிலே அதோடு கனவை சொல்லுங்கள் என்று அறிவிப்பை வெளியிட்டு நாடகத்தை அரங்கேற்றுகின்றார் மக்களை ஏமாற்றுவதற்கு அரசு பணத்தில் ஐம்பதாயிரம் தன்னார்வர்களை வீடு வீடாக அனுப்பி மக்களின் கனவை சொல்லுங்கள் என்ற ஒரு அறிவிப்பு அமைப்பின் மூலமாக ஆட்களை தேர்வு செய்து இதை நடைமுறைப்படுத்துவதாக பரவலான பேச்சு என்ன ஒரு மாசம் இப்ப எப்படி போய் மக்களுடைய கனவை சொல்லுங்கள் என்று சொல்லி எப்படி நிறைவேற்ற முடியும் மாநில முதலமைச்சராக பொறுப்பேற்றது என்று வரை பெயர் வைப்பதே வல்லது ஒரு பெயர் வைப்பாங்க ஒரு நாடகத்தை அரங்கேற்றுவாங்க போட்டோ ஷூட் போடுவாங்க பத்திரிகை அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி தான் அதோட நேற்று வரும்போது நான் தொலைக்காட்சியில பார்த்தேன் தமிழ்நாட்டின் வளர்ச்சி பயணத்தில் ஒருவரையும் பின் தந்து விட மாட்டேன்னு சொல்றாரு ஏற்கனவே தமிழ்நாட்டுல இந்த ஆட்சி அமைந்த உடனே பெண்ணுக்கு தள்ளப்பட்டு விட்டது சுமார் இந்த ஆட்சி முடிக்கின்ற பொழுது ஐந்து புள்ளி அஞ்சு லட்சம் கோடி கடல எழுபத்தி மூணு ஆண்டு காலம் ஆட்சியிலே பல கட்சிகள் புரிந்த போது ரெண்டாயிரத்தி இருபத்தி வரை அஞ்சு லட்சம் பதினெட்டாயிரம் கோடி தான் தமிழ்நாட்டுடைய கடன் இருக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்த பிறகு ஐந்து ஆண்டு நிறைவகிச போது லட்சம் கோடி கடன் இருக்குது இது இந்த அரசாங்கத்தை மக்களுக்கு பின்னடைவு தான் ஏற்படும் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு போதை நடமாட்டம் அதிகரித்து எங்க பார்த்தாலும் போல கொல்ல திருட்டு பாலியல் கொடுமை போக்சோஸ் வழக்கு அதிகமா பதிவு செய்து சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல இன்றைக்கு தமிழ்நாடு

எழுந்த நாளும் நான் அங்கே சந்திக்க முடியுள்ளேன் அதனால சந்திச்சு வரநாட்டில வந்து அரசியல் துறை கேட்டேன் பேட்டிக்கு பாட்டாளி மக்கள் கேட்டீங்க அந்த அருளை ராமதாஸ் உடனே அந்த கூட்டணி முடிவடைக்குது ஜிபே அப்படி எல்லாம் முடிவடைந்து ஜிபே எவ்வளவு கேட்டது கூட்டணி சொல்றேன்னு சொல்லி வேறே கட்சிகள் வந்து இந்த கூட்டணியில வரும் அப்படின்னு பேட்டிக்கு நீங்க பேசாத எந்தெந்த கட்சிகளுடன் உள்ள அதை என் பேச்சுவார்த்தை அதை வந்து எரிப்படையை சொல்லப்படுறது அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியை உடனே அது மாதிரி இன்னும் சில கட்சிகள் என்னுடைய கூட்டணியில் வந்து சேரும் அப்ப நாங்க தெளிவா சொல்லுவோம் அப்ப எல்லா கட்சிகளும் ஒன்றாக சேர்ந்த பிறகுதான் இந்த சீட்டெல்லாம் முழுமையான விவரத்தை அறிவிக்க முடியும் சசிகலா அவர்கள் வந்து அதிமுகவுல மீண்டும் இணைவது குறித்து நீங்கள் ஏதாவது அப்படிப்பட்ட அவங்க வந்தா நீங்க கேட்டாங்க வந்து இது குறித்து பல முறை ஊடகத்தின் பத்திரிகை தெரிவிச்சுட்டேன் மீண்டுமே அதை கிளற வேண்டாம் இடம் கிடையாது ஏன் போகல அதெல்லாம் எங்களுக்கு தனிப்பட்ட விவரம் நான் இல்லைன்னா அதோட விட்டுருக்கேன் இல்ல பொதுவான ஒருமையா இருக்குது இப்போ ஊடகங்களும் பத்திரிக்கை பெருசா போட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகம் வலிமையா இருக்கின்ற கடத்தினால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எழுபத்தி அஞ்சு இடம் நம்ம ரெண்டு லட்சம் ஓட்டுல ஏதாவது ரெண்டே லட்சம் ஓட்டுல நாற்பத்தி மூணு புரியுதுங்களா பெரிய வித்தியாசம் எங்களுக்கு முன்னூறு வித்தியாசம் கட்சி அதிமுக பாஜக கூட்டணியில வருமா அப்படின்னு நான் சொல்றேன்ல

டெல்லியிலயும் நான் சொல்லிட்டேன் நீங்க நீங்களுக்கு விறுவிறுப்பான செய்தியோட பத்திரிகை வெளிப்படையா சொல்ல முடியாது சார் நாங்க சேர்ந்த உடனே உங்களுக்கு தமிழ் கொடுக்க அரசியல் கட்சி என்பது தனசீமா அரசியல் கட்சிக்கு அதுக்குன்னு ஒரு அந்தஸ்து உண்டு புரியுதுங்களா அது வந்து பேச்சுவார்த்தை நடந்தது பிரதமர் உள்துறை அமைச்சர் தமிழ்நாட்டுக்கு ஒரு ஒரு கட்சிகள் பேசப்பட்டதா எப்ப வர்றாங்க அப்போ அதெல்லாம் நாங்க அறிவிப்போம் ஏன்னா முத முத அரசியல் சூழ்நிலை பேசி எனக்கு பாரத பிரதமர் கடந்த மத்திய அமைச்சர்கள் தெரிவிக்கப்பட்டு நிச்சயமாக ஊடகத்திற்கு தெரிவிக்கப்படும் அது பாரத ஜனதா கட்சியுடைய தலைவர்கள் குறிப்பாக நாமளும் தெரிவிப்போம் நேற்று முதல்வர் பேசுறப்ப தமிழ்நாட்டை வந்து தமிழகத்தில் உள்ளவர்கள் தான் ஆட்சி செய்யணும் டெல்லியில் இருக்கிற பிராப்தி அரசு வந்து ஆளக்கூடாதுன்ற ஒரு கருத்தை முன் வச்சிருக்கிறாரு அப்படித்தான் நானும் சொல்லிட்டு இருக்கிறோம் அவர் தெரிஞ்சு பேசுறாரு தெரியல எங்க கூட்டணி யார் தலைமை

மலைஞர்களுடைய பிறந்த நாள் வரிடம் நூற்றாண்டு உள்ள வரிக்கப்பொழுது ஒரு கண்காட்சி அடங்கிட்ட பொழுது பெரு ஸ்டாலின் அவர்கள் பிசாச் அடுத்தவங்க சிறையில் இருக்கிற மாதிரி கேட்டாங்க அப்படிப்பட்ட கட்சியால போய் கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க கூட்டணி என்பது அவப்போது எல்லா கட்சியும் அமைச்சிட்டு இருக்குது அந்த கட்சி அந்த கூட்டணி இல்ல ஏன் ஏதோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நாடாளுமன்றத்துல ராவிட முன்னேற்றத்தில் மாநில நாடு கூட்டி வச்சுக்கடியா அப்பெல்லாம் வந்து நேர் எடுத்தா ஆண்டாங்களா அமைச்சரவையிலேயே இருந்தாங்க கிடைக்கல எட்டு ஆண்டு காலம் நான் ரே கேவல